Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவாவோட அம்மா வந்து ஒரு பிளானை போட்டிருந்தாங்க இல்லையா? அதாவது சிவாவையும் சிந்துவையும் நான் இருக்கிற வரைக்கும் சேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதற்கான வேலையை ஏற்பாடு பண்ணிட்டாங்களாட்டுக்கு. இப்போ ஐசு வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பையனுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறத நம்ம சிந்து பார்த்துட்றாங்க. உடனே சிந்து ஐசுவை கூப்பிட்டு வச்சு திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது, நான் இப்போவே போய் இந்த விஷயத்தை டாக்டர்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு போனால், உடனே அவங்க சிந்துவோட காலை பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இங்கே நம்ம சிவாவோட, அதாவது சிவா அம்மாவோட தம்பி பார்த்துட்டு, இந்த சிந்து நம்ம ஐசுவை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வர்ற மகா, என் மகளையாடி திட்டுற அப்படின்னு சிந்துவை அடித்து வெளியில் தள்ளிடுறாங்க. எங்கேருந்து தான் இந்த போலீஸ் வந்தாங்க அப்படின்னு தெரியல. சிந்து உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சிவாவோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக சிந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இது எல்லாமே இவங்க பிளான் பண்ணி செய்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நடந்தது, அதுக்காக இவ தான் போலீஸில் பிடிச்சி கொடுத்தா அப்படின்னு சிவா கிட்ட சிந்து மேலே ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கு இதை பிளான் பண்ணி செய்கிறாங்களாட்டுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுலேருந்து சிந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கன்னு.